ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆமாங்க, இன்னொரு முக்கியமான கதையோடு தான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன். கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்று தவளைகள் ஒரு மலையின் உச்சிக்கு ஏறுவதற்கு தயாராகின்றன. அப்பொழுது மலையை ஏற ஆரம்பிக்கும் போதே பார்வையாளராக இருந்த ஒருவர், இவ்வளவு உயரமான மலையில் ஏறும்போது வழியில் கற்கள் தடுக்கி விழுந்தால் அவ்வளோதான் என்று சொன்னார். உடனே ஒரு தவளை மலை ஏறுவது நிறுத்திவிட்டது. சிறிது தூரம் சென்றவுடன் இன்னொருவர், மேலே செல்லும்போது பாம்புகள் கடித்துவிட்டால் என்ன செய்ய போகின்றன என்றார். உடனே இரண்டாவது தவளையும் கீழே இறங்கிவிட்டது. ஆனால் யார் சொன்னாலும் கேட்காத மூன்றாவது தவளை மட்டும் மலை உச்சியை சென்றடைந்தது. பின்னர் கீழே இறங்கி அந்த தவளையிடம் அங்கிருந்த ஒருவர், உன்னால் மட்டும் எப்படி இவர்கள் எல்லோரும் எதிர்மறையாக கூறியும் துணிந்து சிகரத்தை அடைய முடிந்தது என்று கேட்டார். அதற்கு அந்த தவளை, எனக்கு காது கேட்காது என்றது. அப்படித்தான் நாமும் வாழ்வில் இந்த தவளையைப் போல இருந்தால்தான் சில நேரங்களில் முன்னேற முடியும்.